மகாபாரதப் போரில் பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒருவரையொருவர் அழித்துக் கொண்டிருந்த நேரம் அது. போர் நியாயங்களின்றி அறநெறிகளை மீறி நடந்து கொண்டிருந்தது. அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் இடையே கடும் போர் நடந்து கொண்டிருந்தது. கர்ணனின் அஸ்திரங்கள் அர்ஜுனனை துளைத்துக் கொண்டிருந்தன. அர்ஜுனன் சோர்வடைந்தான். அப்போது கர்ணன் தனது மிகவும் சக்தி வாய்ந்த நாகாஸ்திரத்தை பிரயோகித்தான். அந்த அஸ்திரம் அர்ஜுனனின் தலைக்கு குறிவைத்துச் சென்றது. அர்ஜுனனின் உயிர் ஒரு நொடியில் பறிபோகும் நிலை. ஆனால் தேர் ஓட்டிக் கொண்டிருந்த கிருஷ்ணர் அஸ்திரம் அர்ஜுனனை தாக்குவதற்கு ஒரு கணம் முன்பு தனது காலால் தேரின் சக்கரத்தை ஒரு இன்ச் அழுத்தி தேரை சிறிது மண்ணில் புதையச் செய்தார். இதனால் நாகாஸ்திரம் அர்ஜுனனின் தலையை தாக்காமல் அவனது கிரீடத்தை தட்டிச் சென்றது. அர்ஜுனன் உயிர் பிழைத்தான். கர்ணன் தனது அஸ்திரம் குறி தவறியதைக் கண்டு திகைத்தான். போர் முடிந்த பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், "கண்ணா, ஏன் தேரை திடீரென சாய்த்தாய்? என் கிரீடம் சிதைந்து விட்டதே" என்று கேட்டான். கிருஷ்ணர் புன்னகைத்துக் கொண்டே, "அர்ஜுனா, கர்ணனின் நாகாஸ்திரம் உனது தலையை குறிவைத்து வந்தது. தேரை சாய்க்காமல் இருந்திருந்தால் நீ இப்போது உயிருடன் இருந்திருக்க மாட்டாய். உன்னை காப்பதற்காகவே நான் அப்படிச் செய்தேன்" என்றார். அர்ஜுனன் ஆச்சரியமடைந்தான்.